பிரெக்னன்சில ரெண்டாவது ஸ்கேன் எப்ப பண்ணணும்? இந்த ஸ்கேனுக்கு NT ஸ்கேன் அப்படின்ற ஒரு பேர் உண்டு. இந்த ஸ்கேனை 11லேருந்து 13 வாரங்களுக்குள்ள பண்ணா ரொம்ப நல்லது. இந்த ஸ்கேன்ல என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் கெயின் ஆகும்னு பார்த்தா, மதரை பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பை வாயோட லெங்த் என்ன, கர்ப்பப்பை வாய் ஷார்ட்டனா இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். கர்ப்பப்பைக்கு போக ரத்த ஓட்டம் ப்ராப்பரா போய் சேருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். மதரோட கர்ப்பப்பையில ஏதாவது கட்டிகள், பிளவுகள், ஏதாவது ப்ராப்ளங்கள் இருக்கா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதே குழந்தை சைட்ல பார்க்கணும்னா குழந்தையோட வளர்ச்சி, தண்ணி, நஞ்சு இது எல்லாமே பார்க்கலாம். குறிப்பா இந்த ஸ்கேனுக்கு NT ஸ்கேன் அப்படின்ற பேர் ஏன் வருதுன்னா, குரோமோசோம்ல இருக்கக்கூடிய டிஃபெக்டான அனியூப்ளாய்டி அப்படிங்க கூட ஒரு பெரிய குரோமோசோமல் ப்ராப்ளத்தை நம்மளால ஈஸியாவே இந்த ஸ்கேன்ல கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு அனியூப்ளாய்டி மார்க்கர்னு சொல்லக்கூடிய 4 மார்க்கர்ஸ் நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் NT. NT அப்படிங்கிறது நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி அப்படின்னு சொல்லுவோம். குழந்தையோட கழுத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தண்ணி லேயரை மெஷர் பண்ணி குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது குழந்தையோட மூக்கு, நேசல் போன் ப்ராப்பரான லெங்க்ல இருக்க தெரியுதா அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்கலாம். மூணாவது டக்டஸ் வினோசஸ் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம். குழந்தையோட ஹார்ட்டு கூட ரத்த இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள்ல டக்டஸ் வினோசஸ் அப்படிங்கக்கூடிய ரத்த குழாயில ஃப்ளோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ட்ரைகஸ்பிட் ரீகர்ஜிடேஷன். இந்த 4 மார்க்கர்ஸை வச்சு குழந்தைக்கு பிறந்தக்கப்புறம் ஏதாவது குரோமோசோமல் ப்ராப்ளம் இருக்கலாமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம்.